ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம எவ்வளவோ பரிகாரங்களும் எவ்வளவோ பூஜைகளும் எண்ணற்ற வழிபாடுகளும் எத்தனையோ கோவில் தலங்களுக்கும் நம்ம வந்து ஏறிட்டு வந்திருப்போம். நமக்கு ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் நமக்கு எதிரிகளை வந்து இருக்கத்தான் செய்வாங்க. அது அனைவருக்குமே எதிரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமே வாழ்க்கையை எதிரிகள் வந்து இருப்பாங்க. அப்படி அந்த எதிரிகளை ஒன்று வந்து நம்ம அழிக்கணும், இல்லைன்னா நம்ம கட்டுப்பாட்டில் அவங்கள வந்து வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை வந்து அடைய முடியும். அப்படி எதிரிகளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம வசியம் செய்யறதுக்கு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறிட்டு வரணுமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது இந்த ஒரு பொருளையும் உங்க கூடயே வச்சுக்கணுமா. அப்படி அது என்ன பொருள்னா பெயர் சொல்லக்கூடாது என்று அழைப்பாங்க இந்த ஒரு பொருளை, அதாவது வசம்பு தாங்க. இந்த ஒரு வசம்பை நீங்க கையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா வசம்பை எடுத்துக்கிட்டாலே அனைவரையுமே வசியம் செய்யக்கூடிய பொருள் தான் வசம்பு. இந்த வசம்பை வைத்து இந்த அனைவரையுமே வசியம் செய்யக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க அது கூட சேர்த்து கூறிட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு உங்களுக்கு இருக்கின்ற எதிரிகள் அனைவரும் அனைவருமே ஒளிந்து விடுவாங்களாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கிற எல்லா வித பிரச்சனையுமே தீருமாங்க. முக்கியமா உங்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் நொடிகள் இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க வந்து கூறலாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எந்த ஒரு நேரத்திலையுமே கூறலாம். பிரம்ம முகூர்த்த வேலையாக இருக்கட்டும், இரவு சுக்கிர உரையாக இருக்கட்டும், தூங்குவதற்கு முன்பு எப்பொழுது உங்களுக்கு தோணுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இத்தனை நாள் தான் கூறணும்னு எந்த ஒரு கணக்குமே கிடையாது. நம்ம வாழ்கின்ற நாட்கள் வரை நமக்கு எதிரிகள் வந்து இருக்கத்தான் செய்வார்கள். அப்படி நமக்கு எதிரிகளை இருக்கக்கூடாதுன்னா நீங்க வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிக்கொண்டே வர வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை உங்களோட உள்ளங்கையை பார்த்து கூறுவது என்பது மிகவும் நல்லது. உள்ளங்கை ரேகைகளை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை போதிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்க கூறிட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு நினைத்த நபரோ உங்களுக்கு பிடிக்காத நபரோ உங்களுடைய எதிரியோ அனைவருமே வசியம் ஆவாங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளும் தீரும். நீங்க வசம்ப கையில வச்சுக்கிட்டு இதை கூறிட்டு வந்தாலே போதும். அது என்ன ஒரு மந்திரம்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது முழு மனதுடன் கடவுளை நினைத்து கொண்டு கூறணும். ஏனோ தானோன்னு நம்ம கூறினோம் அப்படின்னா இதனுடைய வெற்றி வந்து இதனுடைய சக்தியானது நமக்கு வந்து கிடைக்காது. அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஆதி வைத்தியாய வித்மகே ஆரோக்கிய அனுக்கிரகாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் கூறுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற உங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமா இருக்குமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுக்கு இருக்கும் நோய் நொடிகளும் தீருமா, உங்களுடைய எதிரிகளும் அழிவார்களாம். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த எதிரிகள் இல்லாம ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க வந்து தொடங்க ஆரம்பிக்கலாமா. மறக்காம இதை நீங்க பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.